தவெக தம்பிகள் பிஜேபி சங்கிகளே பரவாயில்ல அப்படின்னு நம்மள நினைக்க வச்சிருவாங்க போல் இருக்கு. உதாரணத்துக்கு இந்த தவெக பேச்சாளர் பேசுறத பாருங்களேன். 2 மாசத்துக்கு முன்னால என்ன சொன்னாரு? தொண்டர்கள்னா அப்படிதான் சார் இருப்பாங்க, அவங்களெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது, யார் நினைச்சாலும் கட்டுப்படுத்த முடியாது, நாங்களே நினைச்சா கூட கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு பேசினவரு கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் என்ன பேசுறாரு? தொண்டர்கள் அப்படி இருந்தா காவல்துறை தானே அவங்களை கட்டுப்படுத்தி இருக்கணும், காவல்துறை தானே உங்களுக்கு புரிய வச்சிருக்கணும், இத பண்ண வேண்டியது காவல்துறையோட கடமை தானே, இதுக்கு நாங்க எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்னு பேசுறாரு. இவங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பச்சோந்திகளா தங்கள் நிறத்தை மாற்றிக்கொள்வார்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு காணொளியே சான்று. இப்ப நான் ஆரம்பத்துல சொன்னதை யோசிங்க. தவெக தற்குறிகள் பாஜக சங்கிகளை விட மோசமானவர்கள்.
அவங்க ஒரு கண்ட்ரோலாவே இல்லன்றாங்க சார்.
அவ்வளவுதான், as simple as that sir.
அதுதான் சார் பிரச்சனையே.
மக்கள் ஒரு தலைவர் மேல அப்படிதான் சார் இருப்பான். நீங்க அவங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது. நான் மறுபடியும் சொல்றேன், இல்ல என்ன நடந்துச்சு சொல்லுங்க சார்.
என்ன வேணா இப்போ என்ன வேணா உடைச்சிட்டு போலாமா?
எக்ரி குதிச்சது தப்பா? என்ன நடந்துச்சு? யாரோ 4 பேர் செத்து போயிட்ட மாதிரி பேசுனீங்க.
சார், ஓ சாகுல் சொல்றீங்களா என்ன?
இல்ல நான் கேட்கறேன், நீங்க சொல்றது அப்படி இருக்கு. நீங்க இல்ல நீங்க அப்படி சொல்றீங்க சார்.
கூட்டத்துல மிதிபடணுமா என்ன? இல்ல, அந்த இடத்துக்கு நகர்ந்துருமோன்னு பயமா இருக்கு.
இந்த இடத்துல நடக்கல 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 நடந்தா பேசுவேன்.
இந்த கூட்டத்தை பார்த்தா அங்க நடந்துருமோன்னு பயமா இருக்கு அடுத்த கூட்டத்துல.
நிதி ஆனந்த் சொல்றாரு, எங்க போனாரு சொன்னார்ல. அப்ப காவல்துறையோட வேலை என்ன? என்ன பண்ணோம் காவல்துறை? ஏமா கிளம்புங்க, நிக்காதீங்க, நீங்களாம் போங்க அப்படின்னு ஒரு 10 பேரை துரத்தி விட்டானா ஆட்டோமேட்டிக்கா கூட கலைஞ்சிருக்குமா? இந்த பிரச்சனை இருக்காதா? நீங்க ஒண்ணுமே பண்ணலையே சார்.